எங்க டீம்னால ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்றதுக்கான முதல் படி தான் சோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியா அடுத்த லாரா டூ விரைவில் ஆரம்பிப்போம்

அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும் ஒண்ணுமே இல்ல சாதாரணமா நீங்க போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்த வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன் அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் தெரியும் ஆனா நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழதான் விரும்புவோம் ஆனா கேக்கும்போது அது அதிகார வர்க்கமா இருக்கலாம் அல்லது அடக்குமுறையா இருக்கலாம் அல்லது அரசியலா இருக்கலாம் என்ன வேணாலும் இருக்கலாம் ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும் சோ அதுக்கு நீங்க ஒண்ணு அடங்கி போகணும் அல்லது எதிர்த்து நிக்கணும் எதிர்த்து நின்னால் உங்க வாழ்க்கை அப்படியே மாறும் ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதில் போகும் அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடந்தது அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம் அந்த உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது எதனால் அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க அதுக்கு ஏஸ் அ ஹீரோவா ஹ ஹீரோவாக மெஹ்ரூஃப் அசோக் பிரதர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க அதை ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவெர்ட் பண்ணி விட்டு அதை வேற பொண்ணுக்கு சாதகமாக மாற்றி விட்டாரு இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லாக போகும் ஸோ அதுக்காக உருவாக்கணும் தான் கண்டிப்பாக இருக்கிறேன் அதுக்காக தான் நான் உங்களை நான் கூப்பிட்டுருக்குறேன் ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிஸ்னஸ் பேசிட்டு இருந்தவங்க வேற ஸ்டெலாக இருந்தது இப்போ ரெண்டு நாளாக பேசிட்டு இருக்க இது வேற மாதிரி இருக்குது அதுக்கு வந்து பத்திரிக்கைக்காரர்களும் உங்கள் மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும் ரொம்ப பாசிட்டிவாக எழுதிருக்கீங்க அதே அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவாக எழுதுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும் பொழுது நான் சக்ஸஸ் மீட் வச்சுருக்கேன்னா சந்தோஷமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் எல்லாம் கண்டிப்பா நிறைய பேசிட்டு இருக்காங்க சார் அதான் உங்களுக்கு நன்றி சொல்றேன் அதுக்காக தான் அந்த மீட்ட வந்து சீக்கிரம் சீக்கிரமா வச்சிருது வேற ஒண்ணு இல்ல நன்றி சார் நன்றிங்க தேங்க் யூ தேங்க் யூ சரிங்க க இப்போ கரண்ட்ல நீத்தி கூட வந்தது தினத்தந்தியில மாலைமலைல வந்துருக்குது ஆஹ் தரங்கம்பாடி ஊர்ல தான் கணவன் காணும்னு சொல்லி கருமாதிலாம் பண்ணிட்டாங்க அவர் காலையில் பல மணிக்கு பண்ணுறாங்க சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டார் இது மாதிரி ஒரு சம்பவங்களை சுவாரஸ்யமான சம்பவங்களை கோர்த்து தான் நாங்கள் ஒரு படமாக எடுத்துருக்குறோம் இப்போ நீங்கள் பார்த்துருக்க ஒரு முப்பது சதவீதம் தான் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கிறோம் அடுத்த பாட்டில் பார்க்கும்போது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் இந்த கதை வேற ஒரு தளமாக வேற ஒரு களமாக இருக்கும் அது வேற மாதிரி இருக்கும் பார்ப்பீங்க கண்டிப்பாக சரிங்க சரி போலீஸ் என்ன எதை என்ன பண்ணலாம் சொல்கிறீங்க

என்ன ஓ یارนะ சார் சார் அதுக்குள்ள நான் போறோம்ல எங்க நல்லாதானே போயிட்டு இருக்குது திடின்னு அந்த சார் யாரும் கேக்குறீங்க அதுக்குள்ள நான் போறோம்லங்க நான் அப்பதான் வளந்து வரற அது பாத்துக்கிறதுக்கு நிறைய ஆ இருக்காங்க நான் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த மாதிரி பேட்டி எல்லாம் கேளங்க நான் சும்மாவே இத பேசக்கூடிய ஆளு என்ன அதுல இழுத்து விட்டுறாதீங்கவேண்டா அரசியல் நமக்கு वेदाங்க என்ன நம்ம படம் பண்ணுவோம் நீங்க கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைச்சிருச்சு நிறைய பேர் நல்லாவே எழுதி இருந்தீங்க அடுத்தடுத்து கண்டிப்பா ஹீரோவா தான் பண்ணுவேன் இந்த படத்துல பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியல உங்களுக்கு சரி சரி சரிங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் என்னுடைய முகத்து இந்த படத்துல பாத்துருப்பீங்க லீடா வந்திருப்பேன் இல்லைங்களா ஒரு உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் நெக்ஸ்ட் படத்துல வேற மாதிரி பண்ணுவோம் கண்டிப்பா நான் அடுவீட் நல்லாவே பாடுவேன் இந்த படத்துல ரெண்டு பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன் ரெண்டு பாட்டு எழுதிருக்கிறேன் சரிங்களா நல்லாவே பண்ணுவேன்

இல்லை சார் அந்த மாதிரி எதுவும் சொல்லல சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே சொன்னார் ஏன்னா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன் அவங்க வந்து ஒரு பாட்டி பண்றாங்க ஒரு சிங்கப்பூர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிட்டு ஜம்ப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஸோ அன்னைக்கு நைட்டு வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு கிட்ட போறான் அவங்க தான் அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியா இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட் ஸோ அவங்களுக்கு போதை போதையாக்கிட்டு திருப்பி அங்க தப்பு பண்ணணுன்ற ஒரு தான் போகுது ஆனா அது வந்து நடக்க முடியாம அது எப்படி தப்பிச்சு போற அந்த பொண்ணு தான் அதை த்ரில்லருக்காக கொண்டு போறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சாரு தொடர்ந்து அந்த கலரே வந்து வந்து லீடே சரி சரி அதுதான் இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை அந்த டைலாக்லேயும் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன் மிஸ்ஸிங் கேசஸில் மேட்சான காஸ்டியூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார் கனெக்ட் ஆகுறாங்க அந்த கேரக்டர் தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் ட்ராவல் பண்ணுறாங்க ஸோ அந்த டைமில் ரெண்டு மூணு பொண்ணுங்க கூட காணாமல் போயிருக்கலாம் அப்போ எந்தெந்த இந்த ட்ரெஸ் கோட் இந்த மற்ற விஷயங்கள்லாம் யார் கூட மேட்ச் ஆகுது அப்படின்ற போது இந்த எல் காஸ்ட்யூம் மேட்ச் ஆகக்கூடிய பொண்ணு தான் இந்த கேஸில் கனெக்ட் ஆவாங்க ஸோ ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிருக்கா தொலைஞ்சி போயிடும்போது வேறு ட்ரெஸ் போட்டுருந்துருப்பாங்க அதே போல் டெட்பாடி கிடைச்சிருக்கும்போது இந்த காஸ்டியூம் தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க இது உங்கள் பொண்ணோட காஸ்டியூம் மாதிரி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க அப்போ அது வந்து அந்த கனெக்டிவிட்டிக்காக தான் அந்த நேரத்தில் பல பெண்கள் தொலைஞ்சு போயிருக்கலாம் இந்த பொண்ணு மட்டும் இந்த கேஸுக்குள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணம் அந்த காஸ்ட்யூம் ஸோ அப்படி தான் கனெக்ட் பண்ணியிருப்போம் அதை

கேரக்டர் ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய ரெண்டு கேரக்டர் அந்த கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிரதர் அண்டு அனுஷயா அதாவது லாரா அண்ட் மெஹருஃப் அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணு தான் போலீஸை நம்ப வச்சுட்டாள் இப்போ லாரான்ற ஒரு பொண்ணு தான் நம்ம நம்ப வைக்கும் பொழுது அந்த பொண்ணோட வாழ்க்கை சுதந்திரமா கிடைச்சிரும் ஸோ அந்த பொண்ணோட அவங்களோட லைஃப் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கும் போது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட வாழ்க்கை மறுபடியும் ட்ராவல் பண்ண முடியும் அப்படி ஒரு விஷயம் அவங்க பிளான் பண்ணி ஒன்னு பண்றாங்க ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பொண்ணுக்கு சாதகமாக ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து வச்சுட்டு போயிடுறாரு அப்போ அந்த பொண்ணு வந்து இன்னுமே தேடப்படும் குற்றவாளியாகவே இருக்கா ஸோ அந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எண்டு முடிச்சிருக்கோம் ஸோ அதை புரிதலுக்காக தான் அந்த நிமிஷம் ஸ்டோரி அது ஒருவேளை அந்த ஜஸ்டிஃபிகேஷன் வேணுன்றவங்க அதை பார்த்துக்கலாம் ஏன்னா எல்லாரும் அதை நோட்டீஸ் பண்ணுவாங்களே தெரியாது சிலர் வந்து அந்த பிஸ்டி என்கிட்ட எல்லாருமே கேட்டாங்க பார்த்த அத்தனை பேர் அப்போ யார் தாங்க சேர்த்தது இந்த கேள்வியை கேட்காத நான் அவர்களே கிடையாது அந்த கேள்விதான் நம்ம படம் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி இருக்கு என்று வரும்போது ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க படத்தை முழுமையாக கவனிச்சிருக்காங்க அந்த கவனிச்சதுக்கான பலன்தான் என்று வரும் அப்போ யார் தாங்க சேர்த்ததுன்ற ஒரு ஆர்வம் ஸோ அது எங்க படம் கொடுத்துருக்கு அதுக்காக தான் அந்த விஷயம் सरिगला ये आंदोलन आंदोलन स्टेशन मेंस कूल क्लासेस ये ना दो रोटा मैक्सिमम कूल क्लासेस नेता और बांगा आधुनिक के आधुनिक वाले ती क्लास में पनीर का ये आह काम कूचनेर का है रिसेलिबिलिटी काम कर रहा है अब यार ऐसे तो कुछ रहा है आधुनिक का क्या है ओके இப்போ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் தேவையான இடங்கள்ல எல்லா இடத்துலையும் காட்டியிருக்கேன் காட்டியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன் இல்லை இல்லை நான் கண்டிப்பாக காட்டியிருக்கேன் உங்களுக்கு அது வேலை எந்தெந்த இடங்களில் ஸ்டேஷனை காட்டியிருக்கலான்னு தோணுச்சுன்னா நான் அடுத்த முறை அதை சரி பண்ணிக்கிறக்கா அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன் எனக்கு கான்ஃபிடண்ட்டாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே நான் ஸ்டேஷனில் தான் வச்சுருக்கேன் அது பர்ஃபெக்டாக இருக்குது அண்ட் அது பத்து லைன் தெரிஞ்சதுன்னா நான் பர்சனல் உங்கள்கிட்ட கேட்குறேன் என்னென்னு ரெண்டாவது தான் அந்த காஃபி மேட்ரு வந்து இப்போ பொதுவாகவே ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்றது தான் ஒரு கேரக்டரைசேஷனை வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பில்ட் பண்ணும் ஸோ ஒரு கேரக்டர் அப்படியே எழுதி அப்படின்னு நிற்க வச்சு டைலாக் பேசுங்க அப்படின்னு பேசும்பொழுது அது அவ்வளோ நல்லா இருக்கும்னு எனக்கு தோணலை ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டி தேவை அந்த ஆக்டிவிட்டி யதார்த்தமாக நடைமுறையில் நான் பார்த்து நான் என்னுடைய பல கழக நண்பர்கள் ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இவங்க எந்த விஷயம் பண்ணால் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக யோசிச்சது தான் அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த போலீஸ்னாலே ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்ருக்கலாம் இருக்கலாம் இல்லை சிகரெட் இருக்கலாம் இது ரெண்டு தான் ரொட்டீனாக போகும் எனக்கு அது ரெண்டும் வேணான்னு தோணுச்சு நான் நிறைய டீ குடிப்பேன் மியூசிக் டைரக்டர் எல்லாம் பிரச்சனைலையும் எதோ சொல்கிறாரோ இல்லையோ அதை கரெக்டாக சொல்லிடுவார் நான் டீ குடிப்பேன் இல்லைன்னு சொல்லுவேன் ஸோ அது ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம் ஒரு கேரக்டராக ஒரு யதார்த்தமான மனிதர் அப்படின்ற பொழுது மேபி இருக்கலாம் ஸோ அது காட்டுறதுக்காக அதுக்காக வச்சது தான் ஸ்பெசிஃபிக்காக

காரைக்காலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க கடலூரில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அங்கேனா கோலாகலமாக இருக்குது எல் இப்போ இந்த திட்டத்தில் போட்டாங்கன்னா மெட்ராஸும் சரி கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயுமே இந்த படம் ஓடிட்டுருக்கு வெற்றிகரமாக ஓடிட்டுருக்குது நல்ல ரிசல்ட் ரிவியூ நல்லா வந்துட்டுருக்கு அதுக்கு உங்களுக்கு மிக்க மிக மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன் தேங்க்யூ மக்களுக்கு மட்டும் ஒரு முக்கியமான வேண்டுகோள் இதை வந்து எல்லா பக்கமும் எங்களுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு ஆனாலுமே நல்ல படங்களுக்கு மக்கள் தேட்டர்லேயும் வந்து ஆதரவு கொடுக்கணுன்றது ஒரு சின்ன வேண்டுகோள் ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம்னு நினச்சிக்காமல் இன்னுமே நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுடைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகும் தேட்டருக்கு வர எல்லாருக்குமே இன்னும் கான்ஃபிடன்ஸ் அதிகமாகும் அடுத்தடுத்து படங்கள் எடுக்கும் பொழுதும் இப்போ ஏன்னா நாங்கள் முன்னாடி ஒர்க் பண்ண படங்கள் எல்லா படங்களுக்குமே ஒரு டவுட் இருக்குது தேட்டருக்கு போகணுமா டைரெக்டாக ஓடிடியில் கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்பாங்க நாங்கள் போராடி தான் இதை வந்து பெரிய திரைக்கு கொண்டு வந்தோம் ஏன்னா டேரெக்டாக ஓடிடிக்கும் கேட்டாங்க இல்லை டைரெக்டாக போக வேண்டாம் ஒரு சினிமான்றது ஒரு பெரிய திரை அனுபவம் தான் அது ஆசைப்பட்டு தான் நாங்கள் அதுக்குள்ள வந்தோம் படம் பார்க்கறது தேட்டரில் பார்க்கறது அதெல்லாம் ஒரு கிரேஸ் அதுக்காக தான் வந்திருக்கும் மக்களும் அதை இன்னும் விரும்புகிறாங்க ஸோ நல்ல படங்கள் அப்படின்னு தெரிய வரும் பொழுதாவது அதை தேட்டரில் போய் பார்த்தாங்கன்னா இன்னும் இந்த மாதிரியான படைப்புகள் திரைக்கு வர்றதுக்கான ஒரு அங்கீகாரமாக இருக்கும் எல்லாரும் தேட்டரில் பாருங்கள் நன்றி